நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தென்மேற்கு பருவமழையின் தீவிரத்தன்மையானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது என்பதை போலத்தான் கடந்த காணொலிகளில் சில தகவல்களை உங்க கூட நான் பரிமாறி கொண்டிருந்தேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை நம்ம உற்று நோக்கும் பொழுதே அது தெள்ள தெளிவாக உறுதியாகிறது. ஆந்திராவுக்கு அருகே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சுழற்சிகள் நிலை கொண்டு அதன் பின்னர் அது வடக்கு ஆந்திரா வழியாக உள்ளே ஊடுருவி நாட்டின் நிலப்பகுதிகளில் அவ்வாறாக மேற்கு நோக்கி நகர்ந்து செல்கிறது. அதனால தான் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையானது அதிகரிக்கிறது, மகாராஷ்டிர மாநிலத்திலும் மழையானது அதிகரிக்கிறது. இது மறைமுகமான தாக்கம். அதாவது இந்த சுழற்சி நகர்ந்து போறதுனால மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்கிறதுனால தான் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கேரளாவில், கர்நாடகாவில், மகாராஷ்டிராவில் மழையானது பதிவாகுது. அதே சமயம் அந்த சுழற்சி நேரடியாக நகர்ந்து போறதுனால ஆந்திரா மாதிரியான இடங்கள்ல, குறிப்பாக வடக்கு ஆந்திராவில், ஒடிசால, தெலுங்கானா மாதிரியான மாநிலங்கள்ல, சத்தீஸ்கர் மாதிரியான மாநிலங்கள்ல அதிக அளவிலான மழை பொழிவு சில நேரங்களில் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான நிலை தான் தொடர இருக்கிறது. என்றிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மை குறைய தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, நான் சொல்றது ஒட்டுமொத்தமாகவே சொல்றேன். அதாவது வடகிழக்கு பருவமழைக்கு ஏதுவான அமைப்புகள் உருவாகணும் இல்லையா? இன்று காலை நேரத்தில் கூட ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் விரிவாகவே பகிர்ந்திருந்தேன். வடகிழக்கு பருவமழையானது 2025ஆம் ஆண்டில் இயல்பு அல்லது இயல்பை ஒட்டிய நாட்களில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 18லேருந்து 23க்குள்ள எப்படியோ தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. 15, 16ஆம் தேதி வாக்கிலேயே நமக்கு கிழக்கு திசை காற்று ஊடுருவ தொடங்கி விடுவதற்கான அமைப்பும் இருக்கு. இதில் முன்ன பின்ன சில சேஞ்சஸ் இருக்கும். ஒரு 2 or 3 days கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த 2 or 3 டேஸை கணக்கில் கொண்டு தான் நம்ம 18லேருந்து 23 அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை முன்வைக்கிறோம். வானிலை ஆய்வு மையம் என்று அதிகாரப்பூர்வமாக அவர்களினுடைய அறிவிப்பை வெளியிடுகிறார்களோ அந்த நாள் முதல் வடகிழக்கு பருவமழையானது தமிழகத்தில் தொடங்கிவிட்டதாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதே சமயம் தென்மேற்கு பருவமழை விலகிவிடும். இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்றாலே தென்மேற்கு பருவமழை விலகிவிட்டது என்றுதான் பொருள். இரண்டு பருவமழையும் ஒரே நேரத்தில் ஒரு மாநிலத்தில் இருக்க முடியாது, ஒரு பகுதியில் இருக்க முடியாது. அதனால தென்மேற்கு பருவமழை விலகல் தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. வட இந்திய பகுதிகளில் விரைவாகவே அது விலகி வருகிறது. கூடிய விரைவில் நம்ம அக்டோபர் மாத மத்தியில் அல்லது மூன்றாவது வாரத்தில் நம்முடைய தமிழகத்திலும் தென்மேற்கு பருவமழை விலகிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியாகி வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதற்கான அந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகலாம். இதில் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு முக்கியமாக சொல்லிக்க விரும்புகிறேன். வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கக்கூடிய அந்த தேதி என்பது அப்பொழுது நிலவக்கூடிய அந்த கண்டிஷன்ஸை பொறுத்தது. வடகிழக்கு திசை காற்று கீழே திசை காற்று ஊடுருவி விட்டதனாலேயே அவர்கள் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகளை வெளியிட மாட்டாங்க. அந்த மாதிரி கிழக்கு திசை காற்று ஊடுருவுன பிறகு இந்த அதிகாலை மற்றும் நள்ளிரவு நேரங்களில் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சமயங்களில் அவ்வப்பொழுது இந்த கடலோர பகுதிகளில் மழையெல்லாம் பதிவாகணும். தொடர்ச்சியாக ஒரு 2 நாளாவது மழையானது ஒரு குறிப்பிட்ட சொல்லும்படியான அளவில் பதிவாகணும். அப்படி இல்லைனாக்கா ஒரு சுழற்சி கிட்டக்க வரணும். அப்படி இல்லைங்கும் போது ஒரு சுழற்சி விலகி போகுதுனாக்கா அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டை கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்குது.
இதற்கு முந்தைய காலங்களில் உதாரணத்திற்கும் சில ஆண்டுகளை நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். 2020ஆம் ஆண்டிலேயே வேற வழியே இல்லாமல் அக்டோபர் 28ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் அதிகாரபூர்வமாக வெளியிடப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இல்லை. நவம்பர் மாதத்துல தான் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மழையானது பதிவானுச்சு, நவம்பர் 13, 14ஆம் தேதி வாக்கில். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் அந்த நேரத்தில் இல்லை. ஆனால் அதற்கு முன்பு வந்து இருந்தது. இதுதான் வந்து சிக்கலே. இப்போ அக்டோபர் மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா முதல் வாரத்திலேயே 1ஆம் தேதியிலிருந்தே எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்டில் வந்து பருவக்காற்று வீச தொடங்கியது. அதாவது வடகிழக்கு பருவக்காற்று வீச தொடங்கியது. காரைக்காலெல்லாம் கிட்டத்தட்ட 90 மில்லிமீட்டர் அளவு மழையை வந்து தாண்டிடுச்சு. பட் அந்த நேரத்தில் அவங்க ஆன்செட் அனௌன்ஸ் பண்ணல, ஒரு சுழற்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சுழற்சி உருவானுச்சு, அந்த சுழற்சி வந்து தமிழகத்தை நெருங்கும், அப்போ நம்ம வடகிழக்கு பருவமழை ஆன்செட்டை அக்டோபர் 7, 8 வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாலாம் வச்சுருந்தாங்க. பட் சுழற்சி வந்து விலகி போயிடுச்சு. அதனால வந்து அவங்க ஒட்டுமொத்த டேட்டையே வந்து மாற்ற வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வந்து இருக்கும். ஸோ ஆன்செட் டேட் என்பது ஒரு டேட்டு தான், அது வந்து அனௌன்ஸ்மெண்ட் தான். கிழக்கு திசை காற்று எப்போ ஊடுருவோம், வடகிழக்கு திசை காற்று எப்போ ஊடுருவோம் நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா சாலிடான ஆன்சரு 18ஆம் தேதி கண்டிப்பாக உங்களுக்கு வடகிழக்கு திசை காற்றை தான் வீசிட்டு இருக்கோம் தமிழக கடலோர மாவட்டங்களில். அதில் வந்து மாற்று கருத்தெல்லாம் வந்து கிடையாது. அதற்கு முன்பே 16, 17லேயே அந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். சேஞ்ச் ஆகிடும்னே சொல்லலாம். அப்பயே உங்களுக்கு கிழக்கு திசை காற்று வர ஆரம்பிச்சிடும். 18ஆம் தேதியில் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அதனால தான் அந்த தேதியை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். 19, 20 பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பெட்டரான கண்டிஷன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது கடலோர மாவட்டங்களில். ஒரு சுழற்சிகள் உருவாகாத வரையில் நம்மளால் வந்து தொடர் கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. என்னதான் நம்ம வந்து வடகிழக்கு திசை காற்றை டிபெண்ட் பண்ணி இருந்தாலும் சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருந்தால் தான் நமக்கு வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸ் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசை காற்றினால கிடைக்கக்கூடிய மழை என்பது நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கிடைக்கும். அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் மழையானது பதிவாகும். இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரில் சில இடங்களில் மழை வந்து பதிவானுச்சு. குரோம்பேட்டில் ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு 5 நிமிஷம் மழை வந்து பதிவானுச்சு. நல்லா ஸ்டார்ட் ஆனிச்சு. பட் ஆனால் கீழே பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி தான் அதெல்லாம். ஏன்னா சுழற்சி இருக்குது, விண்ட் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, மேற்கு திசை காற்று தான் காரணம். இதை நம்ம நிறைய முறை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிடம் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவையில்லைன்னு சொல்றது வந்து இதுதான். ஒரு 5 நிமிஷம் மழையை போட்டுட்டு நல்ல எப்படி சொல்றதுன்னா ஒரு கனமழை பதிவாகிற மாதிரியான அந்த விஷயங்கள்லாம் காட்டிட்டு கடைசியில் ஓடி போயிடும். இது மாதிரி தான் இருக்கும் அந்த மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில். பட் வடகிழக்கு பருவமழையில கடலோர பகுதிகளில் இருக்கிற கண்டிஷன்ஸே வந்து வேற. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா திற்பரப்பு மாதிரியான இடங்கள்ல 182 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்ட பகுதி அது. ஊத்து பகுதி நெல்லை மாவட்ட பகுதியில் 179 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்புல 168 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குதுங்க. செம்மையான மழை. ஏன்னா புதுச்சேரியில நேற்று வந்து மழை, அதை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். சரி, மழை அளவுகளை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகுன்னு கேட்டிங்கனாக்கா இன்னைக்கு ஆக்டிவிட்டிஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதே நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா பருவக்காற்றின் வீரியமானது அதிகரித்து காணப்படுகிறது. ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தாம்பரம், செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில், கேளம்பாக்கம், தண்டலம் மாதிரியான இடங்களில். ஸோ சென்னை முதல் மாமல்லபுரம் வரையில, சென்னை முதல் செங்கல்பட்டு வரையில அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி பதிவாகி இருக்கிறதுனால ரொம்ப பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்காதீங்க. காஞ்சிபுரம், வேலூர் மாதிரியான மாவட்டங்களில் கூட திடீரென வானம் இருட்டி கொண்டு சாரல் தூரல்லாம் பதிவானுச்சுனாக்கா ஜஸ்ட் லைக் that, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நகர்ந்து போங்க. இவை தவிர்த்து சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடிக்கு நெருக்கத்தில் காரைக்குடி தொண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், திண்டுக்கல் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட ஆங்காங்கே ஏதேனும் இடங்களில் மழையானது பதிவாகலாம். புதுச்சேரியில் கூட திடீர்னு சாரல் தூரல்லாம் பதிவானுச்சுனாக்கா நீங்கள் அப்படியே சந்தோஷமாக அதை கடந்து செல்ல வேண்டியதுதான். கடல் பகுதிகளில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை இருக்குது இல்லையா, அதை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படும். ஏன்னா அது விண்டை இழுத்துட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மழை மேகங்கள் திரளும். அங்கதான் ஒரு அப்பர் மூமெண்ட் எடுக்கும். அதாவது காற்று இழுக்கிறதுனால இந்த காற்று வந்து கொஞ்சம் மேல் நோக்கி செல்லும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கடல் பகுதிகளில், வங்கக்கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருக்கும். அதனால தான் நேற்றைய தினமே சென்னை மாநகர்லேருந்து பார்க்கும்போது கிழக்குல பார்த்துருந்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல இடி மின்னல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் கடல்ல இருந்திருக்கும், நிலத்துல கிடையாது. நிலத்துல இருந்தால் தான் நமக்கு வந்து நகர்ந்து வரும். ஏன்னா விண்டோட டைரக்ஷன் இதான். கடல்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து கை கொடுக்காது. இந்த காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் கிழக்குல மழை மேகங்களை பார்த்தீங்கன்னாக்கா அது நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இன்னைக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நல்ல நாள் தான். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தேனி மாவட்டத்தில் கேரளாவிலாம் மழையெல்லாம் பதிவாகலாம். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் நான் சொன்ன மாதிரி திற்பரப்பு ஊத்து பகுதிகளை தவிர்த்து சேத்தியாத்தோப்புல 168 மில்லிமீட்டர், நாலுமுக்கு 166 மில்லிமீட்டர், சுருளக்கோடு 160 மில்லிமீட்டர், சிதாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 150 மில்லிமீட்டர், அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் 142 மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் 139 மில்லிமீட்டர், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் 132 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி கன்னியாகுமரி மாவட்டம் 129 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 125 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 116 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 98 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 90 மில்லிமீட்டர், கோழிப்போர் விலை கன்னியாகுமரி மாவட்டம் 89 மில்லிமீட்டர், முள்ளாங்கினா விலை கன்னியாகுமரி மாவட்டம் 89 மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 84 மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் 83 மில்லிமீட்டர், அதே போல் கழியல் கன்னியாகுமரி மாவட்டம் 75 மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் 75 மில்லிமீட்டர், முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் 70 மில்லிமீட்டர், இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் 65 மில்லிமீட்டர், விருதாச்சலம் கடலூர் மாவட்டம் 65 மில்லிமீட்டர். இப்போ நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்குது. டெல்டாவிலும் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு பெட்டரான ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் நிலவி இருக்குது. அதுதான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்றும். பட் இன்னைக்கு கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டு, நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு வந்து இல்லை, நாளைக்கு வேற மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த சுழற்சிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி நகர்ந்து செல்லுங்கிறதுனால உங்களுக்கு மேற்கு திசை காற்று தீவிரமடையும். இடையே இடையே நமக்கு வெப்பச்சலன மழை வந்து பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கும். பட் 5ஆம் தேதிக்கு பிறகு பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. 5 முதல் 15 வரையிலான அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த டிரான்சிஷன் பீரியடுன்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னாக்கா பாலக்காடு கணவாய் பகுதிகள் உட்பட மேற்கோள் மாவட்டங்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க, பாலக்காடு கணவாயில் தாராபுரத்தில் எப்போ கனமழை பதிவாகுங்கிற மாதிரி. உங்களுக்கான காலகட்டம் வந்து அக்டோபர் முதல் வாரத்தில் ஆரம்பிக்கிறது. 3ஆம் தேதியே கூட ஆரம்பிக்கலாம். 3, 4, 5 அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எப்படி கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 3லேருந்து 17க்குள்ளே அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு 2 வாரம் 14 நாள் உங்களுக்கு வந்து ஒரு பெட்டரான கண்டிஷன்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா இதே மாதிரியான வீடியோஸ் அடுத்து வரக்கூடிய நாட்களிலே வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல வானிலை தொடர்பான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.